இருந்த திராவிடர்கள் மெல்ல மெல்ல கரைந்து போனார்கள். ஆனால் தென்னிந்தியாவில் இருந்த திராவிடர்கள் மிக உறுதியாக நின்றார்கள் என்று சொல்கிறார். தென்னிந்தியாவில் தமிழை காத்து நின்றது திராவிடம் என்கிறார். யாரெல்லாம் காரணம்? அயோத்திதாச பண்டிதரில் தொடங்கி தந்தை பெரியார், எல்லாரும் எல்லாரும் காரணம். அப்போ திராவிடம் எதை காத்து நின்றது என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றாரு, தென்னிந்திய மக்களுக்கு திராவிடம் என்ற சொல்லின் சிறப்பு பயன்பாடு நாகர்களும் திராவிடர்களும் ஒரே மக்கள் என்ற உண்மையை மறைத்து விடக்கூடாதுங்கிறார். நாகர்களும் திராவிடர்களும் ஒரே மக்கள் என்ற உண்மையை மறைத்து விடக்கூடாது. அவை ஒரே நபர்களுக்கு இரண்டு வெவ்வேறு பெயர்கள் மட்டுமே. நல்லா கேட்டுக்க சீமான், கேட்டுக்குதா காது? ஒரே நபர்களுக்கு இரண்டு வெவ்வேறு பெயர்கள் மட்டுமே. நாகர்கள் என்பது ஒரு இன அல்லது கலாச்சார பெயராகவும் திராவிடம் என்பது அவர்களின் மொழி பெயராகவும் இருந்தது. அம்பேத்கர் சொல்றாரு, ரெண்டும் ஒரே ஆள் தான். நீ சொல்ற நான் தமிழனா திராவிடனான்னு கேக்குறேல்ல, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உன் மூஞ்சில ஓங்கி துப்பி இருக்காரு. என்ன சொல்லி இருக்கிறாரு? டேய் தற்குறி, ரெண்டுமே ஒரே ஆளுக்கான இரண்டு வேறு வேறு பெயர்கள் தான், இரண்டும் வேறு வேறு அல்ல சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் எவ்வளவு படிச்சிருக்கிறாருன்னு தெரியுமா உனக்கு? உன்னை மாதிரி கதை விட படிக்கல, அவ்வளவு படிச்சிருக்கிறார். உன்னை மாதிரி பொய் சொல்ல படிக்கல பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் வாங்கிய பட்டங்களின் எண்ணிக்கை என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார். அவரை விட நீ புத்திசாலியா? சரி, தமிழ்நாட்டு உதாரணத்துக்கு வருவோம். திராவிடர் அப்படிங்கிறதே, திராவிடம் என்பதே ஏதோ வந்து தமிழர்களை மடை மாற்றுவதற்கு தெலுங்கர்கள் கண்டுபிடித்த ஒன்று என்று நீ பச்சையா ஒரு பொய்ய சொல்ற. பெரியார் தான் கொண்டு வந்து விட்டார், ஏன்னா அவர் தமிழர்னு சொல்லிட்டா அவர் அதுக்குள்ள வர முடியாது. ஆனால் அவருக்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே, திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே திராவிட கழகம் இரு இல்ல, திராவிட கழகம் என்பது அதற்கு முன்பாகவே தோற்றுவிக்கப்பட்டு விட்டது. எப்ப? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திராவிட கழகம் தோற்றுவித்தது யாரு? திராவிட பாண்டியன் என்கிற பத்திரிகை நடத்தப்பட்டிருக்கிறது. யார் தோற்றுவிட்டிருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அயோத்திதாச பண்டிதருடன் பணியாற்றிய ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுலேயே ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதன் பிறகு அவரால் அதை தொடர்ந்து இயங்க முடியல, அதில் பயணிக்க முடியல. That means அந்த பணிகளை முன்னெடுத்து செல்ல முடியவில்லை என்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு திராவிட மகாஜன சபையை பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கினார். அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றுல பெரியாருக்கு முன்பாகவே, எத்தனை வருஷத்துக்கு முன்பாக, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே, பெரியாருக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே என்ன செஞ்சிட்டாரு ஒருத்தர்? திராவிட மகாஜன சபையை தொடங்கி விட்டார். அவரை நோக்கி நீ கேள்வி கேட்பையா அப்படிங்கிற கேள்வி நான் எழுப்புறேன். அப்ப அயோத்திதாச பண்டிதரை நீ கேள்வி கேட்பியானா நீ கேள்வி கேட்க மாட்ட, விமர்சிக்க மாட்ட. ஏன் விமர்சிக்க மாட்ட? அம்பேத்கரை நீ விமர்சிக்க மாட்ட. ஏன் விமர்சிக்க மாட்டேன் நான் சொல்லட்டுமா? அயோத்திதாச பண்டிதரையும் அம்பேத்கரையும் நீ விமர்சித்தால் தலித்துகள் கொதித்தெழுவார்கள் என்ற அச்சம் உனக்கு. ஆனால் நீ பெரியார கேள்வி கேட்டாலும் என்ன செய்யணும்? முதல் குரல் அங்கிருந்து தான் வந்துச்சு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் முதல் குரலை கொடுத்தார். எழுந்துச்சு வந்து என்னடா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்பார்.
அதனால நீ வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி அங்க பண்ண முடியாது சீமான். அப்படியே அப்படி பண்ற இல்ல, நீ நீ நல்லா